அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்குரிய பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதத்தில் நவ கிரகங்களின் பெயர்ச்சி நடக்க போகிறது. இதில் முக்கிய அம்சமாக சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாத தொடக்கத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை ரிஷப ராசியில நடைபெற போகிறது. மேலும் ஜூன் மாத முதல் தேதியில மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க போகிறாரு. அதே போல சனி பகவான் கும்பராசி ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவும் ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகளை இந்த ஜூன் மாதம் ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு ரிஷப ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுமாராக தாங்க இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உங்களின் திட்டங்களில் தடைகளை சந்திக்க கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலையுடன் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி ரீதியாக இந்த மாதம் நிறைய செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால பணத்தை சேமிக்க முடியாது. நிதி முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க அறிவுறுத்தப்படுறீங்க. எவ்வளவு பணத்தை சேமிக்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் பண பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். பணி புரிபவர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவிற்கு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. குடும்ப வாழ்க்கையை இனிமையாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பணி புரிபவர்கள் அலுவலகத்துல கொஞ்சம் பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் ரிஷபராசி அன்பர்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய செயல்திறன்ல சரிவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உயர் அதிகாரிகளுடன் பிரச்சனைகளை சந்திக்கலாம். இந்த சூழ்நிலையில உங்கள் நீங்களே கட்டுப்படுத்தாவிட்டால் அது உங்களுடைய வேலையை பெருமளவில் பாதிக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் ஓரளவிற்கு நன்றாகவே இருக்கும். சட்ட விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த மாதம் உங்களின் சந்தேக புத்தி உங்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிக மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.
இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு சர்ச்சைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால மூன்றாவது நபரின் குறுக்கீடு காரணமாக உங்களுக்கிடையே ஒரு தவறான புரிதல் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் இளைஞர்கள் காதல் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்த செலவுகளை நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். உங்களுடைய வீட்டின் சூழல் ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் உங்களுடைய அன்புக்குரியவர்களின் ஆலோசனையை பெற அறிவுறுத்தப்படுறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் தேடி வரும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளை நீங்க கொஞ்சம் கவனமா பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பேச்சே பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். பணிபுரிகிறவர்கள் தங்களுடைய அனைத்து வேலைகளையுமே விரைவாக முடிக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த மாதம் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படலாம். இதன் காரணமாக அதிக அழுத்தத்தையும் நீங்க உணர்வீங்க. நிதி நிலை வலுவாகவே இருக்கிறது. வருமானம் உயர வாய்ப்புகளும் சற்று அதிகமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சுமாராக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். மூன்றாவது நபரினுடைய குறுக்கீடு காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி உங்களுடைய அதாவது நீங்கள் பணிபுரிகிறவர்கள் அப்படின்னா தங்களுடைய அனைத்து வேலைகளையும் விரைவாக முடிக்க நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய பணிகளை அடுத்தவர்களை நம்பி எக்காரணத்தை கொண்டும் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது முதல் பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது வேலை சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால வேலை இடத்தை பொறுத்த வரைக்கும் பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா விரைவாகவே உங்களுடைய வேலை முடிவடைய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீருங்க. மனதளவில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நன்றாகவே உணர்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறையான முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயினுடைய ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் மேம்படுங்க.
குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. வியாபாரிகள் திடீர் அப்படின்னு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பயணத்தால் நல்ல நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். பணிபுரிபவர்களுக்கு மிகவும் பிஸியான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையப்பெறுங்க. அனைத்து வேலைகளையுமே சரியான நேரத்தில் முடித்து விடுவீங்க. உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு சில நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே மாதிரி நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வலுவாகவே இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பண வருவாய், பொருளாதார நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படி இல்லைன்னா பழைய கடன் இருக்கிறது அப்படின்னா அந்த கடன்கள் அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி செலுத்துருவீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு பார் பார்க்கும் பொழுது உண்ணக்கூடிய உணவுகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. இல்லை அப்படின்னா கல்லீரல் பிரச்சனைகள் வந்து இருக்கும். சில நேரத்தில் கல்லீரல் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அதை இந்த மாதத்தில் கொஞ்சம் அலட்சியமாக விட்டு விடாதீங்க. உடனடியாக அதற்குரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்தித்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் ஒரு பெரிய திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில் உங்களால் முடிந்ததை கொடுக்க நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். வருமானம் உயருங்க. கூட்டு தொழில் செய்யறவங்க ஆபத்தான முடிவுகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் அந்த முடிவுகளால் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பங்கு சந்தை தொடர்பான வேலை செய்யறவங்க நல்ல பலனை பெற முடியுங்க. தேவையில்லாம கோபப்படும் உங்களுடைய பழக்கம் உங்களுடைய அன்புக்குரியவர்களை உங்களிடமிருந்து பிரித்து விடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த நீங்க அறிவுறுத்தப்படுறீங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிகவும் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் பிரச்சனை அப்படின்னு வந்தா அதை அனைவரிடமும் கூறுவதை முதல்ல நிறுத்தி கொள்ளுங்க. வேலையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வணிகமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மாற்றத்தையும் தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த மாதம் மற்றவர்களை அதிகம் நம்புவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களை நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்க ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய காலமாக அமையப்பெறுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே கொஞ்சம் மற்றவர்களை நம்புவதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
ஏன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானினுடைய சேர்க்கை சில சாதகமற்ற நிலைகளை உருவாக்கும். அதாவது மற்றவர்களை நம்புறது, பண முதலீடு அதிகமாக செய்து பண இழப்பு ஏற்படுவது முதலான பிரச்சனைகளை அவர்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால இந்த மாதிரியான வேலைகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களை நம்பாதீங்க. அது உயிர் தோழனாகவே இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களாகவே இருந்தாலும் சரி, மற்றவர்களை நம்புவதை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த பயணம் உங்கள் நேரத்தை வீணடிக்கிறதோடு பண இழப்பையும் ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டியதும் அவசியமாகிறது. மனக்கசப்பை எக்காரணத்தை கொண்டும் வளர்த்து கொண்டே போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சமாதானம் செய்வது அவசியம். அப்பதான் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நிம்மதியற்ற நிலையும் பிரிவினையும் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் மனக்கசப்பு கணவன் மனைவிக்கிடையே வருகிறது அப்படின்னா அதை உடனுக்குடன் பேசி தீர்த்து ஒரு முடிவை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று பலவீனமாகத்தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் மனதை அமைதிப்படுத்த காலை பத்து நிமிடம் ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி தியானம் செய்யுங்க. அதே மாதிரி பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது வருமானத்தை தருங்க. குலதெய்வ வழிபாடு செய்வது வாழ்க்கையில மேன்மையை உண்டாக்கும்.